டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து எல்லா டீச்சர்ஸுமே வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி படிக்காத டீச்சர்ஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா கால்பர் வந்து இந்த வருஷம் வரலனா கூட நெக்ஸ்ட் இயர் 2025ல வந்து கண்டிப்பாக வந்து கால்பர் வரும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு வேக்கன்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து உங்களுடைய கனவு நனவாகும். ஸோ நீங்கள் படிக்கலை அப்படின்னா உங்களுடைய கனவு கனவாக மட்டும்தான் இருக்கும். இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி Commerce தமிழ் மீடியத்துக்கான material, test batch and audio classes, video classes வந்து எப்படி கான்டாக்ட் பண்ண போகிறோம், அதே மாதிரி ஆல்ரெடி நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி கைடன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து 10 யூனிட்டு, 19 யூனிட்டு, 20 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி Commerce மேஜரை பொறுத்த மட்டும் வந்து கிட்டத்தட்ட 20 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 20 யூனிட்டுமே முக்கியமானதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 20மே வந்து முக்கியமானதாக இருந்தாலுமே ஒரு சில யூனிட் வந்து நமக்கு அத்தியாவசிய அடிப்படை தேவையாக வந்திருக்கு. அந்த யூனிட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சு படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக காமர்ஸில் 110 மதிப்பெண்கள் மேஜரில் கரெக்டாக ஒரு 90, 95+ ஒரு 100+ வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ நீங்கள் கேட்கலாம், 110க்கு 100 மதிப்பெண்கள், 95 மதிப்பெண்கள் எடுக்க முடியுமா அப்படின்னா பாசிபிள் தான். நீங்கள் படித்தா அப்படின்னா பாசிபிள், படிக்கலை அப்படின்னா இம்பாசிபிள். ஓகே, அதே மாதிரி ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டை ஃபஸ்ட்டு எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ பிஜிடிஆர்பி Commerce வணிகவியல் மேஜரில் வந்து 20 யூனிட் இருக்குது. இந்த 20 யூனிட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10-12 யூனிட் வந்து நமக்கு முக்கியமானது. அது எந்தெந்த யூனிட்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சந்தையியல் அடிப்படை தத்துவம்னா என்ன, அதே மாதிரி அதனுடைய அணுகுமுறைனா என்ன, நுகர்வோர் போக்குனா என்ன, அதே மாதிரி விலை கொள்கை, அதனுடைய நுட்பம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து ஃபஸ்ட் யூனிட்ல வந்து கவர் ஆகுது. இந்த ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. ஓகேவா? ஏன்னா சந்தையில்னா என்ன அப்படிங்கிற மாதிரி, மார்க்கெட்டிங்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அதே மாதிரி விலை கொள்கை, ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அந்த பொருளுக்கு வந்து விலையை வந்து எப்படி நிர்ணயம் பண்றாங்க, அதனுடைய நுட்பங்கள் என்ன, அதே மாதிரி இடைத்தரகர்கள்னா யாரு, ஸோ இடைத்தரகர்னா யாரு, புரோக்கர்ஸ். ஸோ இந்த புரோக்கர்ஸ்னா யாரு அப்படிங்கிற மாதிரி மிக முக்கியமானது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது யூனிட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா விளம்பரங்கள், தகவல் தொடர்பு சாதனங்கள், விளம்பர நகல், அதனுடைய தன்மை எப்படி இருக்குது, நுகர்வோர் உரிமை மற்றும் பாதுகாப்புனா என்ன, அண்மை கால விளம்பர நடைமுறை. அப்போது ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து நம்ம மார்க்கெட்டிங் பற்றி பார்ப்போம், ஒரு சந்தை பற்றி பார்ப்போம். செகண்ட் யூனிட்ல வந்து விளம்பரங்கள் பற்றி பார்ப்போம், அட்வர்டைஸ்மெண்ட். இந்த விளம்பரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு புரிதல் தன்மை வந்து வேணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து மொபைல் ஃபோன் இருக்குது, டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, என்னமெல்லாமோ இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம எதில் பார்த்துருப்போம்? ஒன்று டிவியில் ஆடாக பார்த்துருப்போம், இல்லை நம்ம யூஸ் பண்ணுற மொபைலில் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாவோ இல்லைனா ஒரு ஆடாவோ வந்து பார்த்துருப்போம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்குடைய ஆடு. அப்போ இந்த ஆடை பார்த்து தான் வந்து எல்லா சேல்ஸுமே வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியா மட்டும் கிடையாது, ஓவரால் எல்லா கண்ட்ரிலையுமே வந்து ஆடு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போது அந்த ஆடை பற்றி நம்ம படிக்கணும். ஃபஸ்ட்டுலாம் ஒரு காலகட்டத்தில் வந்து ஆடை வந்து ரொம்ப ஒரு இதாக தான் இருக்கும், ரொம்ப ஒரு இதாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து சர்வசாதாரணம் வந்து எல்லா திங்ஸுமே எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஏன்னா ஆடு இருந்தால் மட்டும்தான் மக்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அதுக்கான ஃபீட்பேக் கொடுப்பாங்க, அதுக்கான ரிவ்யூ கொடுப்பாங்க. அதை பார்த்து தான் வந்து மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்போ எல்லாமே வந்து ஆடு தான். ஓகேவா? ஸோ செகண்ட் யூனிட் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. மூணாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலாண்மைக்கான கணக்கியல், அதனுடைய பணிகள் மற்றும் பயன்கள், நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தல், அதனோட ஒப்பீடு செய்தல், அதே மாதிரி விகிதங்கள்னா என்ன, ரொக்க நடமாட்ட விதினா என்ன, பூஜ்ஜிய அடிப்படையிலான திட்டமிடல்னா என்ன, அதாவது நடமாட்ட அறிக்கை, அதே மாதிரி திட்டமிடுதலின் கட்டுப்பாடுனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து டாபிக் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் மேலோட்டமாக நம்ம பார்த்தா மட்டும் போதும். So first unit second unit மாதிரி நம்ம வந்து இன்டெப்த்தாக வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மேலோட்டமாக வந்து பார்த்தா போதும். நாலாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூலதன செலவுகள் தீர்மானித்தல், இறுதிநிலை அடக்க விலை மற்றும் லாப நோக்கமற்ற புள்ளி ஆய்வு, மேலாளருக்கான பயன்கள், நடைமுறை மூலதன தீர்மானித்தல், பூஜ்ஜிய அடிப்படையிலான திட்டமிடல். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு மேலோட்டமாக வந்து பார்த்தா மட்டும் போதும். ஏன்னா முக்கியமானது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாவது யூனிட்டு அடக்க விலை, அதே மாதிரி அடக்க விலை நுட்பம்னா என்ன, அடக்க விலை தத்துவம்னா என்ன, தொடர் அடக்க விலைனா என்ன, அலகுனா என்ன, ஒப்பந்தம்னா என்ன, சியூபி ஆய்வுனா என்ன, லாப திட்டமிடுதல்னா என்ன. இந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா அடக்க விலைனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கணும். அதே மாதிரி லாபம்னா என்ன, நஷ்டம்னா என்ன, ஒரு பொருளை வந்து லாபம் வந்து எப்படி பார்க்காங்க, ஒரு பொருளை வந்து நஷ்டம் வந்து எப்படி அடையுதாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சியூபி ஆய்வுனா என்ன அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்கணும். ஸோ இது வந்து மிக முக்கியமான ஒரு யூனிட்டாக வந்து இருக்குது. அடுத்து ஆறாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வியாபார லாபம் மற்றும் அடக்க விலையும் சரிகட்டும் பட்டியல், மேற்செலவு ஒதுக்கீடு மற்றும் பகிர்ந்தளித்தல். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேலோட்டமாக வந்து படித்தா மட்டும் போதுமானது. அடுத்து ஏழாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொழில் முனைவோர் மேம்பாடு பணிகள், பல்வேறு வகையான தொழில் முனைவோர், பெண் தொழில் முனைவோர், ஊக்கத்தொகை மானியம், குறிப்பிட்ட நிதி ஆதாரங்கள், காரணிகள் மற்றும் மறுபயன் அடிப்படையிலான பணிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து நமக்கு தொழில் முனைவோர் அப்படின்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. ஓகேவா? ஏன்னா பொதுமக்களாக இருக்கட்டும், ஒரு ரொம்ப ஃபினான்சியலாக ரொம்ப லோவாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், ரொம்ப மேம்பட்டவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக வந்து இருக்கும். ஸோ அதனால எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு முக்கியமான யூனிட்டாக வந்து இருக்குது. அடுத்து எட்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராமப்புற இளைஞர்கள் சுய வேலை வாய்ப்பு. ட்ரேசம்னா என்ன, செபினா என்ன, டிக்ஸ்னா என்ன, சிட்கோனா என்ன, சிப்காட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த எட்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் தொழில் முனைவோர் வந்து அவ்வளவு இருந்தாங்க, இப்போவுமே வந்து வளர்ந்துக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. அப்போது இந்த சிட்கோ, சிப்காட்டு, சிபி, செப்பி இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏழாவது எட்டாவது யூனிட் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா புள்ளியியல் முக்கியத்துவம், இரண்டாம் நிலை தகவல்னா என்ன, மைய நிலை போக்குனா என்ன, உடன் தொடர்புனா என்ன, அதே மாதிரி ஸ்கொயர்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டாட்டிக்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலோட்டமாக வந்து படித்தா மட்டும் போதுமானது. அடுத்து 10வது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாதிரி கூறெடுத்தல், நிகழ்தகவுனா என்ன, குறியீட்டு எண் நேர வரிசைனா என்ன, ஸ்கீவினஸ் கூரியஸ்னா என்ன, கோட்ட அளவுனா என்ன, திட்ட அளவுனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து நமக்கு முக்கியமானது கிடையாது, ஜஸ்ட் மேலோட்டமாக வந்து பார்த்தா மட்டும் போதுமானது. அடுத்து அலகு 11 வந்து பார்த்தோம் அப்படின்னா கணக்கு பதிவியலின் தத்துவங்கள், விளக்கம், இணைதல், ஈர்ப்பு மற்றும் நிறுவன புனரமைப்பு, இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு யூனிட் 12 வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறுவன கலைப்பாளர் இறுதி அறிக்கை, பல்வேறு முறையிலான பங்குகள், நற்பெயர் மதிப்பு கணக்கிடுதல், இதையுமே வந்து ஜஸ்ட் மேலோட்டமாக வந்து பார்த்தா போதும். அடுத்து யூனிட் 13 வந்து பார்த்தோம் அப்படின்னா பன்னாட்டு வணிகம், செலுத்துதல், சமநிலை பட்டியல், பங்கு மற்றும் சான்று, வணிகத்தின் சிறப்பு கூறுகள், உலக கடன் வழங்கும் நிறுவனம், IMFனா என்ன, IPRDனா என்ன, ADPனா என்ன, தாராளமயமாக்கலின் விலைத்தக்கம்னா என்ன, தனியார் மயமாதல்னா என்ன, உலக மயமாதல்னா என்னன்னு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் 13 வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ஏன்னா ஓவரால் எல்லாமே சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்து யூனிட் 14 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்றுமதி ஊக்குவிப்புனா என்ன, EOU, EPZ, ECGC, அதே மாதிரி செஸ்னா என்ன, எக்ஸிம்னா என்ன, எஸ்டிசினா என்ன, பன்னாட்டு நிறுவனம் மற்றும் வெளிநாட்டு இளைவினா என்ன. ஸோ இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து யூனிட் 14 வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் 14 வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. யூனிட் 15 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கி மற்றும் நிதியியல், இந்தியாவில் வந்து நவீன வணிக வங்கியின் ஆக்கப்பூர்வ பணிகள்னா என்ன, குறுகிய கால கடன் வைப்பு தொகைனா என்ன, அதே மாதிரி வணிகத்தால் வங்கிக்கான விளக்கம்னா என்ன, நிதி பணிகள்னா என்ன, குடும்ப அட்டைனா என்ன, பரஸ்பர வியாபார வங்கினா என்ன, ஃபேக்டர்ஸ் பணிகள்னா என்ன, கடன் வீதம்னா என்ன, இ வங்கினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் 15மே வந்து நமக்கு முக்கியமானது. ஏன்னா எல்லாமே வந்து நம்ம பேங்கிங் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 16 வந்து பார்த்தோம் அப்படின்னா மூலதன சந்தைனா என்ன பார்த்தீங்க அப்படின்னா IDBI, IFCI, ICICI, IIB இந்த மாதிரி பேங்க் செக்டர் பற்றின மிக முக்கிய தகவல் எல்லாமே வந்து இதில் யூனிட் 16 வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா யூனிட் 13, 14, 15, 16, 17, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 19, 20 இந்த மாதிரி யூனிட் எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா டே டு டே லைஃப்பில் காமர்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து மிக முக்கியமானதாக வந்து இருக்குது. அதனால இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் யூனிட் 17 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறுவன சட்டம்னா என்ன, தணிக்கை நிறுவனம்னா என்ன, சட்ட சிக்கல்னா என்ன, அதே மாதிரி NOMனா என்ன, அட்ராக்ஷன் ஆஃப் வங்கி இயக்குனர்னா என்ன, நிறுவன நிர்வாகியின் கடமைகள் என்ன. இப்போ ஒரு பேங்கிங் இருக்குது அப்படின்னா அந்த பேங்கிங்ல வந்து நிறையா வெரைட்டி ஆஃப் ஸ்கீம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, அதனுடைய பர்பஸ் என்ன, டிமெரிட்ஸ் என்ன, மெரிட்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் 17லுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. அடுத்து யூனிட் 19 வந்து பார்த்தோம் அப்படின்னா தணிக்கை. ஸோ தணிக்கைனா என்ன, நெக்ஸ்ட்டு அதனுடைய வகைகள் என்ன, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா செலவு சான்றுனா என்ன, தணிக்கையாளர் நியமனம்னா என்ன, அதனுடைய கடமைகள்னா என்ன, பொறுப்புகள் என்ன, புலனாய்வு மற்றும் தணிக்கை. ஸோ இது பற்றின எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 18 வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அடுத்து யூனிட் 19 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடி வரி மற்றும் திட்டமிடல், வருமான வரினா என்ன, வரி விலக்குக்குட்பட்ட குடியிருப்பு நிலைனா என்ன, சம்பளம் தலைப்பினான கீழான வருமானம்னா என்ன, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸெட்ரா. ஸோ வரி, இன்கம் டேக்ஸ் யாரெல்லாம் பே பண்ணணும், யார் பேமெண்ட் பண்ணக்கூடாது, இதை பற்றி நிறையா ரூல்ஸ் இருக்குது. அதை வந்துமே பார்த்தீங்கன்னா யூனிட் 19 வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 20 வந்து பார்த்தோம் அப்படின்னா வருமான வரி அதிகாரிகள் படிவங்கள் சமர்ப்பித்தல், பல்வேறு வகையான மதிப்பீடு, சொத்து வரி சட்டம்னா என்ன, அதே மாதிரி பல்வேறு வகையான சேமிப்பு திட்டம். ஸோ யூனிட் 20 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்கம் டேக்ஸ் நிறையா ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதை பற்றி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 20 யூனிட் இருக்குது. இந்த 20 யூனிட்ல இருந்து ஒரு 12 யூனிட்டு, ஒரு 15 யூனிட் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. அது என்னெல்லாம் சொல்லி பார்த்துருக்கோம்.
அதே மாதிரி காமர்ஸ் வந்து படிக்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம நல்லா இன்ட்ரெஸ்டோட படிக்கணும், தெரிஞ்சு படிக்கணும். சும்மா படிக்கணும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக படித்தோம் அப்படின்னா ஒரு கதைக்கும் ஆகாது. இப்போ ஒரு பேங்கிங் இருக்குது அப்படின்னா அந்த பேங்கிங் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கணும். இப்போ இன்கம் டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த இன்கம் டேக்ஸ் வந்து எப்படி ப்ராசஸில் இருக்குது, என்னென்ன ஃபார்ம்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு புரிஞ்சு படித்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமர்ஸ் மேஜரை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து வணிகத்தை பற்றி தான் படிக்க போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எக்கனாமிக் அண்டு காமர்ஸ் ரெண்டுக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ புரிஞ்சு தெரிஞ்சு படித்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து படிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து PGTRB காமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்துக்கு test page, audio classes, video classes எல்லாமே வந்து syllabus wise, unit wise, topic wise நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் அப்படின்னா யூனிட் 1ல் வந்து சந்தைகள் இருக்குது அப்படின்னா மார்க்கெட்டிங் இருக்குது. இந்த மார்க்கெட்டிங் பற்றின ஆடியோ கிளாஸஸ் வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ்மே அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு PDF ஃபார்மெட்டில் ஈஸ் காப்பியாக, சாஃப்ட் காப்பியாக தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா major test, psychology test, current affair GK test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த நாலுமே வந்து கவர் ஆயிரும். நாலுக்குமே வந்து மெட்டீரியலுமே வந்து PDF ஃபார்மெட்டில் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் என்ன கொடுக்கமோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப் டு எக்ஸாம் வரைக்குமே ரிப்பீட்டட் டெஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு யூனிட்டு, அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாப்பிக்கு, அதுக்கப்புறமா full unit, second unit, second இருக்கக்கூடிய டாப்பிக்கு, அதுக்கப்புறமா ஃபுல் யூனிட்டு, இது எல்லாம் சேர்ந்து ஒரு டெஸ்ட்டு. அதுக்கப்புறமா ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட questions, psychology test, current affair GK test, இது எல்லாமே டெஸ்ட்டாக இருக்கும். So full test, model test, major test, இது எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB commerce preparation பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ், அதாவது தமிழ் மீடியம் டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.